தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போதான் கிச்சன் பக்கம் கிளீனாவும் நீட்டாவும் இருக்கு. கார்த்திக்கு கால் பண்ணவே இல்ல. தலை தீபாவளிக்கு மும்பை போறேன்னு சொன்னான். சரி போய் பண்ணுவோம். மும்பையில என்ன நிலவரம்னு கேட்போம். என்ன போனே எடுக்க மாட்டேங்கிறான்? ஒருவேளை பிஸியா இருப்பானோ? சரி, அவன் ஃப்ரீயானதுக்கு அப்புறம் கால் பண்ணுவான்.
நடமாடும் சவமா நான் இங்கே இருக்கேன், இது செய்த சதியா தெரியலம்மா.
சரவண ஃபோன் பண்ணானா?
ஆமா சுந்தரி, இப்போதான் எந்திரிச்சானா.
ஓ அப்படியா? என்ன பண்ணிட்டு இருக்கானா?
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு காலேஜ் போகணும்னு சொன்னான்.
சரிங்க. என்னாச்சு கார்த்திக்? என்ன கார்த்திக், ஒரு வாரம் தங்கணும்னு சொல்லிட்டு 2 நாளையில கிளம்பி வந்திருக்கீங்க? சார் நீங்க கிளம்புங்க. எங்கம்மா?
அம்மா, சந்தியாவை பாத்துக்கோங்க. நான் அவசரமா வினோத்தை பார்க்க போறேன்.
என்ன கார்த்திக் சொல்ற? தலை தீபாவளிக்கு ஒரு வாரம் தங்குறேன்னு சொல்லிட்டு பாதியில அங்கிருந்து கிளம்பி வந்திருக்க வினோத்தை பார்க்கணும்னு.
அம்மா, நிலைமையே புரிஞ்சுக்கோங்கம்மா.
என்ன கார்த்திக் ஆச்சு? ஏன் அழுற? வினோத்துக்கு என்னடா ஆச்சு?
இன்னைக்கு அவன் தூக்க மாட்டிக்கிட்டானாமா.
ஐயோ, என்னடா சொல்ற?
ஆமாமா, இந்த விஷயம் கேட்டதுக்கு அப்புறமும் என்னால எப்படிமா அங்க இருக்க முடியும்? நான் மட்டும் நம்ம கிளம்பி வரணும்னு இருந்தேன். ஆனா சந்தியா தான் நானும் உங்க கூடவே வந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அவங்களையும் நான் கூட்டிட்டு வந்தேன்.
வினோத் இப்ப எப்படிடா இருக்கான்?
அவனை காப்பாத்திட்டாங்கம்மா. அவன் இப்ப நல்லா இருக்கான்.
நீங்க கிளம்புங்க சார், அண்ணனை போய் பாருங்க.
சரிங்க அம்மா, பாத்துக்கங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரி கார்த்திக்.
அப்புறம் நான் நைட்டு வரமாட்டேன், காலையில தான் வருவேன்.
சரிடா, நான் பாத்துக்கிறேன். நீ போய் வினோத்து பாரு.
சரிம்மா, நான் காலையில வரேங்க.
சரி சார், நீ வா சந்தியா, நம்ம ரூமுக்கு போலாம். சரி அத்தை. கார்த்திக், நீ தலை தீபாவளிக்கு மும்பை போயிருக்கேன்னு தானே சொன்னாங்க?
சொல்லுங்க ஆண்டி. ஆமா ஆண்டி, இப்பதான் மும்பையில இருந்து வந்தேன்.
வினோத்காகவா?
ஆமா ஆண்டி, நான் போய் பாக்குறேன்.
சரி கார்த்திக்.
என்னாச்சுனே? அங்க பாரு வினோத். ஏன்டா இப்படி செஞ்ச? ஏன் இப்படி செஞ்ச? நீ என்னை எதிர்பார்க்கல வினோத். நான் வந்துடக்கூடாதுன்னு தானே அன்னைக்கிட்ட நீ எந்த விஷயத்தையும் சொல்லிடக்கூடாதுன்னு சொன்னேன். நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் வந்திருப்பேன். என்னடா நினைச்சிட்டு நீ இதெல்லாம் பண்ண? எங்க ஞாபகம் உனக்கு வரல? வந்துச்சுடா, வந்துச்சு. உங்க எல்லாரோட ஞாபகமும் எனக்கு வரப்போய் தானே நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன். ஏன் வினோத் நீ இப்படி பண்ற? திவ்யா கூப்பிட்டாடா, அதான் நான் அவகிட்ட போகணும்னு நினைச்சேன். என்ன நிம்மதி அவ வாழ விட மாட்டேங்கிறா. என்ன நிம்மதியா நீங்க எல்லாம் சாவ விட மாட்டேங்கிறீங்க. நான் என்ன தாண்டா பண்ணட்டும்? வினோத், மறுபடியும் சாவ சொல்லிட்டு இருக்காத. நான் இருந்து என்னடா பிரயோஜனம்? என் உயிரே அவதான், அவளே போயிட்டா. அப்புறம் நான் மட்டும் எதுக்குடா இருக்கணும்?
காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும்.
இன்னொன்னு, எனக்காக நீங்க எல்லாரும் பிரிஞ்சு கிடக்கிறது என்னால பார்க்க முடியல. எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நீ தங்கச்சி கூட பேச மாட்டேங்கிற, அண்ணன் அண்ணி கூட பேச மாட்டேங்கிறாங்க. யாருக்காக? எல்லாம் எனக்காக. நான் தான் இடைஞ்சலா இருக்கேன். நான் தான் உங்க எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் நான் என் கண் முன்னே பார்க்கும்போது என்னால எப்படிடா இருக்க முடியும்? நான் எல்லாருக்கும் பாரமா இருக்கேன்னு தானே யோசிப்பேன். அதனாலதான் என்னால யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு நான் போகணும்னு நினைச்சேன். என்ன நீங்க போகவே விட மாட்டேங்கிறீங்க. நான் என்ன தாண்டா பண்ணட்டும்? நான் தினம் தினம் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன்டா. உனக்கு தெரியாது கார்த்திக், நான் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு. நான் திவ்யாவா பேசிட்டேன், ஆனா நான் அதை நினைச்சு நினைச்சு தினம் தினம் செத்துட்டு இருக்கேன்டா. என்னால அதை தாங்க முடியலடா. குற்ற உணர்ச்சியில நான் செத்துருவேன்டா. கொஞ்சம் கொஞ்சமா என்னால சாக முடியலன்னு தான் நான் ஒரேடியா செத்துடலாம்னு நினைச்சேன். என்ன நீங்க சாக விட மாட்டேங்கிறீங்க. ஏன்டா என்னோட கஷ்டம் உங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது? நீங்க எல்லாருமே அதே தான் விரும்புறீங்களா? திவ்யா விரும்பின மாதிரி என்னதுடா? திவ்யா தான் என்னைய வாவான்னு கூப்பிடுறா, ஆனா என்ன அவ வரவும் விட மாட்டேங்கிறா. அவ என்ன நினைச்சிட்டு என்னைய வர விட மாட்டேங்கிறான்னு எனக்கு இன்னைக்குதான் புரிஞ்சுது. நீ ஒரேடி எல்லாம் செத்துறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் நீ சாகணும், என்ன பேசுனதுக்கு இதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே தான் நீங்களும் விரும்புறீங்களா? நான் அதே நினைச்சு குற்ற உணர்ச்சியில கொஞ்சம் கொஞ்சமா சாகணும்னு தான் நீங்களும் விரும்புறீங்களா? என் கஷ்டம் யாருக்குமே புரிய மாட்டேங்குதுடா.
காதல் தீயில் கருகும் இமையே.
அப்படி சொல்லாத வினோத், நீ நல்லா வாழணும்டா, நீ நல்லா இருப்படா. திவ்யா விட்டுட்டு போனதுல நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் தான், துக்கம் தான். அதுக்கு என்னடா பண்றது? உங்க எல்லாருக்கும் அது கஷ்டம் துக்கம் அவ்வளவுதான். ஆனா எனக்கு அதுக்கும் மேலடா. நான் அந்த நேரம் பேசி அவளை காயப்படுத்தினேன். அப்ப அந்த கஷ்டம் எனக்கு இருக்காத கார்த்திக். அவ என்ன மனசுல நினைச்ச தவிர எந்த தப்பும் அவ பண்ணலையடா. அவ ஒரு வார்த்தை சொன்ன கார்த்திக், கார்த்திகேயன் கூட என் மனசை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நான் விரும்பினவங்க என் மனசை புரிஞ்சுக்கலன்னு சொன்னடா. அப்ப நீ புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நான் புரிஞ்சுக்கலையாடா அவளை. ஏன்டா அந்த இடத்துல நான் அரக்க மாதிரி நின்னு அவளை நான் பேசிய கொண்டுட்டேனடா. ஏன்டா நான் இப்படி பண்ணேன்? என்னையே என்னால மன்னிக்க முடியாதுடா. நான் அப்படி ஒரு பாவம் செஞ்சுட்டே இருக்கேன்டா. என்னால வாழ முடியாது கார்த்திக். உங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன சொன்னா உங்களுக்கு புரியுதா என்னன்னு கூட எனக்கு தெரியல. என்னால வாழ முடியாது, என்ன மன்னிச்சிருங்க. இன்னைக்கு வேணும்னா நீங்க ரெண்டு பேரும் என்னைய காப்பாத்தி இருந்திருக்கலாம். ஆனா இன்னொரு தடவை என்ன காப்பாத்த முடியாது. என்ன நிம்மதியாவது சாவ விடுங்க. நான் பேசுறதை தாங்கிக்க முடியாம ட்ரெயின் முன்னாடி விழுந்து இறந்து போயிட்டால. நான் பேசுன வார்த்தைகளை கேட்டதுமே அவ செத்து இருந்திருப்பாள. அவ எப்படி வீட்டுக்கு போனா? அவ எப்படி அன்னைக்கு தூங்கிருப்பா? எப்படி விடியும் தானே நினைச்சிருந்திருப்பா. அவ ட்ரெயின் முன்னாடி விழும்போது உயிர் இருந்திருக்காத. அவளைதான் நான் முத நாளே கொன்னுட்டேனே. என் வார்த்தையாலே நான் அவளை கொன்னுட்டேனே. எனக்கு மன்னிப்பே கிடையாது. நான் உலகத்துல வாழ லாயக்கு இல்லாதவன்.
வினோத், அதே நினைக்காதடா. என்னால அவளை பத்தின நினைப்பு இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது கார்த்திக். அவ ரொம்ப நல்லவாடா. அவளோட காதலை நான் கொச்சப்படுத்திட்டேனடா. எனக்கு என்னையே என்னால மன்னிக்க முடியாது. அப்படி ஒரு காரியம் செஞ்சிருக்கேன்டானா. வினோத், தயவு செஞ்சு அந்த விஷயத்துல இருந்து கொஞ்சமாவது வெளியே வாடா. அப்படிப்பட்ட காரியமாடா நான் செஞ்சிருக்கேன். ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியாது. அதுவும் யார்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியாது. எல்லாம் தெரிஞ்சவன் தானே நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இப்போ தானே புரியுது. அம்மா வளர்ப்புல வளராததுனாலதான் எனக்கு பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும்னு தெரியாம இருந்திருக்கு. என்னடா நீ பேசிட்டு இருக்க? உண்மையதான் கார்த்திக் சொல்றேன். வினோத், அப்படி சொல்லாதடா. அண்ணி என்னைய பார்த்து சரியா தானே என்ன சொல்லிருக்காங்க. அவ கோவத்துல சொல்லிட்டான்னு தான் அப்பவே சொன்னேனடா. ஆனா அந்த வார்த்தை உன்னை இவ்வளவு காயப்படுத்தன்னு எனக்கு தெரியாம போச்சடா. ஐயோ அண்ணே, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அண்ணி சரியா தான் சொல்லியிருக்காங்க. அவங்க தங்கச்சியை நான் வார்த்தையாலே கொன்னுட்டேன். எனக்கு தெரியும் தானே ஏத்தாப்புல நிக்கிறது யாருன்னு. நான் கட்டிக்க போறவா, அதுக்கும் மேல என்னோட உசுருன்னு எனக்கு தெரியும் தானே. இதெல்லாம் தெரிஞ்சிருந்து நான் அவகிட்ட அப்படி பேசிருக்க கூடாது தானே. நான் ஏன்னு அப்படி பேசினேன்? எனக்கு ஏன கோவம் வந்த யார் மேலனாலும் கண்முன்னு தெரியாம கோவப்படுறேன். அம்மாவையும் நான் மதிக்கல, நான் கட்டிக்க போறவளையும் மதிக்கல. அப்படின்னு எனக்கு பொண்ணுங்களை பத்தி எதுவும் தெரியாது தானே. யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியல தானே. அதுக்கு நான் அம்மா வரப்புல வளராததுதான் காரணம்னு எனக்கு தெரியாம போச்சேனே. வினோத், நீ நல்லவன்டா, எல்லாம் தெரிஞ்சவன் தான். அன்னைக்கு ஏதோ சொல்லல அப்படி ஆயிப்போச்சு. அதுக்காக உனக்கு பொண்ணுங்களை மதிக்க தெரியாதுன்னு நீ சொல்லாதடா. பொண்ணுங்களை எப்படி பார்க்கணும்னு உனக்கு தெரியும். நீ திவ்யாவை தவிர வேற யாரையுமே மனசுல நினைச்சதில்ல. மத்த பொண்ணுங்க எல்லாரையுமே நீ அக்காவா தங்கச்சியா தான் நினைச்சிருக்க. உன்ன மாதிரி ஒரு நல்லவன இந்த உலகத்துல யாராலையும் பார்க்க முடியாதுடா. போலீஸ்கார பொண்ணை கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுல எவ்வளவு ரிஸ்க்னு உனக்கு தெரியும். ஆனாலும் நீ அதை எடுத்து செஞ்ச. உனக்கே அந்த ரிஸ்க் திரும்பினாலும் நீ அதை செஞ்சதானே. யாருக்கடா வரும் இந்த குணம்? உனக்கு எந்த ரிஸ்க் வந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சதானே நீ அதை செஞ்ச. இப்போதானே எனக்கு புரியுது நான் அவ வாழ்க்கையில எவ்வளவு டிசாஸ்டரா இருந்திருக்கேன்னு. பெரிய பொண்ணு அக்காவோட நிச்சயதார்த்தத்துல நான் அவளை பார்த்தா பின்னாடியே சுத்தினேன். அதுக்கப்புறம் அவ பேரை கெடுக்கிற மாதிரி போலீஸ்ல மாட்டி அடி வாங்கினேன். அதுக்கப்புறம் அம்மா அங்க போய் பிரச்சனை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சதுனால கதிரால அவளுக்கு பிரச்சனை. இன்னும் எத்தனை இருக்கு இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போலான்னு. கடைசியில நானே அவளை கொன்னுட்டேனே. அப்ப நான் எவ்வளவு பெரிய டிசாஸ்டரா இருந்திருக்கேன்னு பாத்தீங்களானே. நான் டிசாஸ்டர்னே, நான் டிசாஸ்டர் இருக்கக்கூடாதுன்னு.
பட்டாம்பூச்சி மேலே ஒரு கொட்டாங்குச்சி மூடியதே.
நான் தான் அவளை கொல்ல போறேன்னு தெரியாம அவன் என் கூட வந்தாலானே. கடைசியா எனக்கு தலைவலிக்கு இருந்தா அவ மாத்திரை வாங்கிறதுக்கு மெடிக்கல் போனான். அது கூட நான் புரிஞ்சுக்கலையானே. என் அம்மாவை நானே கொன்னுட்டேனே. அடிச்சதோட நிப்பாட்டிருக்கானா? இல்ல, பேசிட்டேன். சரி, பேசுறதோட நிப்பாட்டிருக்கானா? அதுவும் இல்ல. கடைசியில நீ போய் சாவுன்னு சொல்லிட்டேனே. என் வாயாலே என் உசுரன சாவ சொல்லிட்டேனே.
கண்ணாமூச்சி ஆட்டத்துல கண்ணை எப்ப காண வார்த்தை ஒண்ணு வார்த்தை ஒண்ணு.
எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு. என் கோவத்தால நான் என் உசுரையே இழந்துட்டேனே. நான் என்ன பண்ணுவேன்? இந்த பாவத்துக்கு நான் எங்க போய் பிராய்ச்சித்தம் தேடுவேன்? இதுக்கு பிராய்ச்சித்தமே கிடையாதுன்னு. நான் செத்தாதான் இதுக்கு பிராய்ச்சித்தமா இருக்கும். அப்படி சொல்லாத வினோத். பொண்ணுங்களை மதிக்க தெரியாதவன் இருந்தா என்ன, இல்லாட்டி என்னன்னு. நான் செத்தா எல்லாரும் சந்தோஷம் தான் படணும். என்னடா பேசுற நீ? நீ செத்தா எங்களுக்கு சந்தோஷமாடா? உங்களுக்கு மட்டும் தானே சந்தோஷமா இருக்காது, மத்த எல்லாரும் சந்தோஷம் தானே படுவாங்க. அதுக்கு செத்துட்டான்னு நினைச்சு சந்தோஷம் தானே படுவாங்க. அப்படிலாம் பேசாத வினோத், நீ நல்ல வேண்டாம். அண்ணி பேசுனதை மனசுல வச்சுக்காத வினோத். அவ ஏதோ கோவத்துல பேசிட்டா. இல்லன்னா உன்னை பத்தி அவளுக்கு நல்லா தெரியும் தானே. அவ கோவத்துல தாண்டா இப்படி பேசிட்டா. ஏன் நீ ஏன் அன்னைக்கு திவ்யா கிட்ட கோவத்துலதான் பேசிட்ட? அது நீயே பேசிருக்க மாட்ட. கோவத்துலதான் வார்த்தைகள் வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது? எனக்கு என்னென்ன இருக்குது இருக்கு கோவப்படுறதுக்கு? நான் கையால் ஆகாதவன் தானே, நான் தைரியம் இல்லாதவன் தானே, கார்த்திக் கிட்ட சொல்ல தைரியம் இல்லாதவன் தானே நான். அது அவளை வந்து செஞ்சாலே நான் நினைக்கல. ஆனா அதையே செஞ்சேன்னு அவளையே நான் பேசி காயப்படுத்தி கொன்னுட்டேன் நானு. சரி வினோத், இப்ப என்னடா செய்யணும்? நீங்க எதுவும் செய்ய வேண்டானே. நான் செய்ய போறதை நீங்க தடுக்காம இருந்தாலே போதும். ஏன்டா இப்படி எல்லாம் யோசிக்கிற? என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியலையானே? நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நினைச்சு நினைச்சு நான் செத்துக்கிட்டு இருக்கேனே. அவ முகம் எவ்வளவு அழகானது. அந்த முகத்திலே நான் அடிச்சு காயப்படுத்திட்டேனே. நான் அடிச்ச தடம் அவ கண்ணத்துல இருந்துச்சுனே. அப்ப நான் அவ்வளவு வெறியோடையானே அடிச்சேன். அவ ரொம்ப சாஃப்ட்னே, ரொம்ப நல்லவா. எனக்கு மன்னிப்பு கிடையாதுனே. எனக்கு என்னைக்குமே மன்னிப்பு கிடையாது.
என்னை எனக்கே பிடிக்கவில்லை, காரணம் கேட்டால் தெரியும்.
வினோத், இதே நினைச்சிட்டு இருக்காம கொஞ்சம் தூங்குடா. நீ எத்தனை நாளாச்சு தூங்கி? தூங்குனாதாண்டா இதெல்லாம் மறக்கும். ஒரு சராசரி மனுஷன் தினம் தினம் உயிர் வாழ்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அவன் தூங்கி பாதி விஷயத்த மறக்கிறதுனாலதான். எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருந்தானா அவனால எப்படி வாழ முடியும் நீ சொல்லு? நான் தூங்குனா அவனை மறந்துடுவேன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே? நீ ஃபுல்லா மறந்துடுவேன்னு நான் சொல்ல வரலடா. ஆனா நடந்த விஷயத்துல இருந்து ஒரு 70% நீ மறந்துடுவேன்னு தான் நான் சொல்ல வரேன். ஓ அப்படியா? அப்ப நான் தூங்குனா அவளை மறந்துடுவேன் அப்படித்தானே சொல்ல வரீங்க? அப்படி சொல்ல வரலடா, கொஞ்சம் அது தூங்குன்னு தானே சொல்ல வரேன். உனக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். தூக்கம் வந்தா நான் தூங்க மாட்டேன் நானே. சரி நான் போய் மாத்திரை எடுத்துட்டு வரேன். தூக்க மாத்திரை அதிகமா எடுத்துட்டு வாங்க, நான் தூங்குறேன். ஏன் வினோத், நான் நல்லா தூங்கணும் நானே. நீங்க போய் மாத்திரை எடுத்துட்டு வாங்கண்ணே, அவன் தூங்குவான். சரி கார்த்திக், நீ என்னடா வீட்டுக்கு போகலையா? போகலடா. நீ என்ன பைத்தியமாடா? நான் இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு இருக்க மாட்டேன். என்ன நினைச்சிட்டு தங்கச்சி பாத்துக்காம இருப்பியோ? உனக்கு என்ன விட அவங்க தாண்டா முக்கியம். இது தானடா நானும் அன்னைக்கு சொன்னேன். நீ ஏன் எனக்காக கோவப்பட்ட? உனக்கு திவ்யா தானே முக்கியமா இருந்திருக்கணும்னு நான் சொன்னேன் தானடா. உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? நீங்க போய் மாத்திரை எடுத்துட்டு வாங்கண்ணே. சரி கார்த்திக், அவன் இன்னைக்கு தூங்குவான். அவன் தூங்குனதுக்கு அப்புறம் தான் நான் தூங்குவேன். இனிமே நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போறதா இல்ல. நான் மொட்டை பையன்டா. ஆனா நீ அப்படி இல்ல. உனக்கு கல்யாணம் ஆயிட்டு, உனக்கு வைஃப் இருக்காங்க, அவங்கள நீ பாத்துக்கணும். என் வைஃப் புரிஞ்சுப்பாங்கடா. சொல்ல போனா அவங்க தான் என்னை போகவே சொன்னாங்க. உனக்கு கிடைச்சிருக்கிறது நல்ல பொண்ணுடா, எனக்காக அவங்கள மிஸ் பண்ணிடாத. சரிடா, நான் மிஸ் பண்ண மாட்டேன். ஆனா எனக்காக நீ திவ்யாவை மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்காத வினோத்?
நீ யாடா சொன்ன என்னை அடிக்க சொல்லி? நீ யாடா சொன்ன அவளை திட்ட சொல்லி? நானே தானே எல்லாமே பண்ணேன். அப்ப இதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இது என்னோட தனிப்பட்ட விஷயம் தானே. தப்பு செஞ்சதுன்னா தண்டனை அனுபவிக்க கூடியதும் நான் மட்டும்தான். இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ சொல்றது சரிதான் வினோத். உன் கஷ்டம் எங்களுக்கு தெரிய போறது இல்ல. ஆனா எங்களால புரிஞ்சுக்க முடியும். உன்னை நாங்க அப்படியே விட்டுறலாம் மாட்டோம். திவ்யாவை விட்ட மாதிரி உன்னை நாங்க விட்டுற மாட்டோம். எங்களுக்கு நீ வேணும். அவன் நல்ல ஜீவன்னா நீயும் அதே போல நல்ல ஜீவன் தான். நானா? நான் நல்ல ஜீவனா? அருகதை இல்லடா, அருகதை இல்ல. உயிரோட வாழ தகுதியானவன் இல்ல. இன்னொரு தடவை நீ எப்படி சொன்னா என்ன கொன்றுவியாடா? இல்லடா, நானும் வந்துருவேன். கார்த்திக். ஆமாண்ணே, திவ்யாவை பேசிட்டே பேசிட்டேன்னு சொல்றானே, அதுக்கு காரணம் நான் தானே. எனக்காக தானே அவன் பேசினான். அப்ப நான் இல்லாம போறது தானே முறையா இருக்கும். கார்த்திக், என்ன வார்த்தைடா நீ பேசுற? நான் சீரியஸா தான் வினோத் சொல்றேன். நீ செத்தா நானும் செத்துருவேண்டா. நீ திவ்யாவை பேசிட்டேங்கிறதுக்காக செத்தேனா அந்த பிரச்சனைக்கு காரணமா இருந்தது நான் தானே, நானும் செத்துருவேண்டா. அப்படி பேசாத கார்த்திக். சரிடா, நான் அப்படி பேச மாட்டேன். அப்ப நீயும் அந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாது. சரிடா.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா?
அண்ணே, மாத்திரை எடுத்துட்டு வாங்க, நான் சாப்பிட்டுட்டு தூங்குறேன். சரி வினோத், இப்பவே போய் எடுத்துட்டு வரேன்.
யார் இந்த பெண்தான் என்று கேட்டேன் முன்னாலே, இவள் எந்தன் பாதி என்று கண்டேன் தன்னாலே.
சக்தி, இப்ப மணி என்ன ஆகுது? ஆனா நான் இன்ன வரைக்கும் தூங்காம இருக்கேன். என்னைக்குமே நான் இவ்வளவு நேரம் வரைக்கும் தூங்காம இருந்ததே இல்ல. இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு. வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல 15 லட்டுக்களை பார்த்தேன். அந்த 15ல நீயும் ஒருத்தி. ஆனா எல்லாரையுமே அடிச்சுட்டு நீ முதல்ல வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சக்தி. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னமோ திவ்யாவை தான். ஆனா அவ தான் வினோத்தை காதலிச்சிருந்தாலே, அவ ஒருவேளை வினோத்தை காதலிக்கலன்னா உன் இடத்த அவ தான் பிடிச்சிருந்திருப்பா. இப்ப அவ இல்லாமே போயிட்டா. அதனால அவளை பத்தி பேசியும் பிரயோஜனம் இல்ல. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேனே உன் ஃப்ரெண்டு கயல், அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு தங்கச்சின்னு வேற சொல்லிட்டேன். அதனால அவ தங்கச்சியாவே இருந்துட்டு போறா. அப்புறம் நீ இவங்க எல்லாரையும் விட உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்லட்டுமா சக்தி? உன்னோட கேரக்டரும் உன்னோட குணமும் தான். அப்புறம் அழகுலாம் ரெண்டாவதுன்னு தான் சொல்லுவேன். என்ன எல்லாருக்குமே பட்டுன்னு பிடிச்சிரு சக்தி. நான் பேச்சனே பொண்ணுங்களை மயக்கிடுவேன், அவங்களும் ஈஸியா விழுந்துருவாங்க. ஆனா நீ எனக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிற. ஏன்? உன்னை நான் எத்தனை தடவை பாத்திருக்கேன், நீயும் என்ன பாத்திருக்க தானே? உனக்கு அதெல்லாம் ஞாபகமே இல்லாம எனக்கு கண்டுக்காம போறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி யாரும் இருந்தது இல்ல சக்தி. முத முதல்ல நான் அப்படி ஒரு பொண்ணை பாக்குறேன். எனக்கு ஆச்சரியமா இருக்காதா? என் பேச்சிலே மயங்குற பொண்ணுங்க எங்க? நான் முன்னாடி வந்து நின்னும் என்ன நீ கண்டுக்காம போறிய, நீ எங்க? அதான் சக்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆண் மனதை அழிக்க வந்த சாபம், அறிவை மயக்கும் மாயதாகம்.
இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணு இருக்காளா? உண்மையில உன்னை நினைச்சா எனக்கு ஆச்சரியமாவும் இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. நீ இத்தனை நாள் யார் கண்ணிலுமே படாம இருந்திருக்கியே, அது ஆச்சரியமான விஷயம் தான். இவங்க கண்ணுல எல்லாம் படாம என் கண்ணுல மட்டும் நீ பட்டிருக்கியே, அதுக்கு நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுவேன். பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இவ்வளவு நேரத்துக்கு என்னோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து தண்ணி அடிச்சுட்டு படுத்திருந்திருப்பேன். ஆனா நீ என் மனசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தண்ணி அடிக்கிறதே மறந்துட்டேன். நான் வீட்லயே இருந்திருக்க மாட்டேன். ஆனா நான் இன்னைக்கு வீட்டுல இருக்கேன். ப்ராப்பரா ஒரு நல்ல மனுஷனா மாறிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் தான் லவ்வா? உன்னை பத்தி சாந்தினி பேசும்போது என்னையே அதிகமா நான் கோவப்பட்டுட்டேன். இதுக்கு பேர் தான் லவ்னு அவ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன் உன்னை, ஆனா இதுக்கு பேர் தான் காதல்னு எனக்கு தெரியாம போச்சு.
இவளை பார்த்த இன்பம் போதும், வாழ்ந்து பார்க்க நெஞ்சம் ஏங்கும்.
எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு சக்தி. நீ என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நான் டோட்டலாவே மாறிடுவேன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா இருக்கு. நான் வெளியே போனாலே ஆம்பளை பொம்பளையும் என்னை பார்த்தாலே பொறுக்கி பையன் தான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்கு வரும்போது என்னை தம்பின்னு கூப்பிடுறாங்க. நான் நல்லவனா மாறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் நீதான் சக்தி. என்னையே அறியாம நீ என் மனசுக்குள்ள வந்துட்ட. எனக்கு இப்ப எந்த பொண்ணையுமே பார்க்க பிடிக்கல. நீ மட்டும் தான் என் கண்ணுக்குள்ள இருக்க. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு எந்த ஒரு குறையும் வைக்காம நான் உன்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துப்பேன். காதலிக்கிற பொண்ணுங்க எல்லாருமே அவங்க உங்களுக்கு தேவதையா தான் தெரிவாங்க. ஆனா எனக்கு மட்டும் தான் நீ அம்மன் மாதிரி தெரியற. நீ மட்டும் கிடைச்சனா எனக்கு எல்லா சந்தோஷமும் என் கூட வந்துரும் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எந்த அருகில் நீதான் இருந்தா எந்த நாளும் வெற்றி எனக்கே.
உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். I love you Sakthi. நல்ல நாள் எப்பவோ தெரியல, அப்பதான் உங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்க முடியும்னு அம்மா சொல்லிட்டாங்க. அந்த நல்ல நாள் நாளைக்கா இருக்கணும்னு நான் விரும்புறேன். பாப்போம். மச்சானோட நம்பர் இருக்கு, அதை வச்சு என்ன பண்ணலாம்? ஐடியா வந்துட்டு காலையில பேசுற மச்சான். இப்ப நான் உன் தங்கச்சி நினைச்சிட்டே தூங்குறேன். Good night Sakthi Sakthi Sakthi. <laughs> I love you Sakthi, I love you so much.
உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு. ஒருவர் மீது ஒருவர் இங்கு காதல் கொண்டு வாழ்கின்றோம். காதல் என்றால் கொச்சையாக அர்த்தம் செய்யக்கூடாது நண்பாவா.
என்ன வினோத், நல்லா தூங்குனியா? ஆமாண்ணே, நல்லா தூங்குனேன். தூங்குனதுனாலதான் எனக்கு விடை கிடைச்சிருக்கு. என்னடா சொல்ற? ஆமாண்ணே, எனக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. இத்தனை நாள் எனக்கு இருந்த குற்ற உணர்ச்சியில தான் திவ்யா என்னை கூப்பிடுற மாதிரியே இருந்திருக்கு. ஆனா உண்மை என்னமோ அவ என்னை கூப்பிடலனே, நான் தான் போகணும்னு இருந்திருக்கேன். சந்தோஷம்டா. ஆமாண்ணே, என்னைக்கும் இல்லாம நேத்து கனவுல திவ்யா என் கூட பேசினா. என்ன பேசினா?